வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்ம வாழ்க்கையில பல நேரங்கள்ல பல சூழ்நிலைகள்ல நமக்கு தோணும், இப்ப இருக்கிற அறிவு முன்னாடியே இருந்திருந்தா இன்னுமே வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமே, இன்னுமே பெட்டரா இருந்திருக்குமே அப்படின்னு தோணும் இல்லையா? எங்க முக்கியமா தோணும் அப்படின்னா லவ்லயும் மேரேஜ் லைஃப்லயும் தோணும். எவ்வளோ பேர் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளோ லவ் மேரேஜ் கூட பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது, நிறைய பேர் பிரிஞ்சு கூட போயிட்டு இருப்பாங்க. ஏன் இப்படி எல்லாம்? லவ் மேரேஜ் பண்ணவங்களா இருந்தாலும் இப்படிதான் இருக்கிறாங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்களா இருந்தாலும் இப்படிதான் இருக்கிறாங்க. மேரேஜே பண்ணக்கூடாதா என்ன? எல்லாருமே கஷ்டப்படுறாங்கன்னா அப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு தோணும். ஏன் அப்படின்னா அதான் அந்த பக்குவ நிலை இல்லாததான் காரணம். இப்போ நமக்கு ஒருத்தர் பிடிக்குது அப்படின்னா பிடிச்சிருக்கு, நம்ம ஆசைப்படுறோம், நம்ம ஒருத்தர் மேல அட்ராக்ட் ஆகுறோம், ஒருத்தர் வேணுமா இருக்கு, அவங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும், இதெல்லாம் வேற. காதல் அப்படிங்கிறது வேற. அது என்ன, அது ஏன் பிரிச்சு பார்க்கணும்? எல்லாம் ஒண்ணுதானே. விரும்புறோம், ஆசைப்படுறோம், லவ் பண்றோம், இதுல போய் என்ன இருக்கு அப்படின்னு தோணும். இது சாதாரண விஷயம் கிடையாது, இதுதான் பெரிய விஷயம். இப்போ கடவுளை பார்த்து எப்பவுமே வியக்கிற மாதிரி இருக்கும் கடவுளுடைய படைப்பை பார்த்து. அதுல முக்கியமா வியக்கிற விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஆசைதான். என்ன இது இப்படி படைச்சிருக்கிறாரு அப்படின்னு தோணும். நம்ம ஒரு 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 விஷயத்து மேல ஆசைப்படுறோம், அது எதுவா வேணா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், ஒரு நபரா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், ஆசைப்படுறோம், அத அடைஞ்சிடுறோமா, அப்ப இருக்கிற ஒரு ஹாப்பி, அப்ப இருக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் அப்ப இருக்கும் இல்லையா, சாதிச்சிட்டா அப்படின்னு இருக்கும் இல்லையா, அது அப்படியே இருக்கா? அது அப்படியே வருஷ கணக்குல அப்படியே இருக்கா? இருக்கவே இருக்காது, குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் ஆசையே. கடவுளுடைய படைப்பே இப்படிதான் இருக்கு, சாராம்சமே தான். எது மேல ஆசைப்படுறோமோ அது அந்த ஒரு ஆசை ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது இல்ல, அந்த சந்தோஷம் குறையும். நீங்க பாத்தீங்கன்னா நம்மளே கூட ஏதோ ஒண்ணு ஆசைப்பட்டு அடைஞ்சிருப்போம், அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், சந்தோஷம் அதெல்லாம் வருஷம் ஆக ஆக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், சில மாதங்கள்லயே கூட குறைஞ்சிரும். ஆனா காதல்ங்கிறது அப்படி கிடையாது, அது வளர்ந்துகிட்டே இருக்கும், அது அதிகமாயிட்டே இருக்கும்.
சொல்லுவாங்க, ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணதை விட இப்பதான் அவங்கள இன்னும் இன்னும் அதிகமா லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் காதல். ஆனா இது ஆசையில இருக்காது, இது அட்ராக்ஷன்ல இருக்காது. இது எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட். இந்த புரிதல் வேணும். சரி, நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்ப நம்ம உண்மையாவே லவ் பண்றோமா, நமக்குள்ள ஒரு அட்ராக்ஷன் தான் இருக்கா, லவ் இருக்கா? இல்ல நம்மள ஒருத்தர் லவ் பண்றாங்கன்னு சொல்றாங்களே, அவங்க கிட்ட நம்ம மேல ஒரு அட்ராக்ஷன் தான் இருக்கா, லவ் தான் இருக்கா அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அவங்க இன்டென்ஷன் என்னவா இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அவங்க ஒரு சினிமாவுக்கு கூப்பிடுறாங்க, எங்கேயோ கூப்பிடுறாங்க, போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்போ உங்களுக்கு வந்து அது மைண்டு வந்து ஏதோ ஒரு அப்செட்டா இருக்கு, போகணும்னு விருப்பமே இல்லை, வேணான்னு தோணுது. உங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கலாம், வீட்டுல பிரச்சனை இருக்கலாம், எவ்வளவோ இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு அதை பத்திலாம் கவலையே கிடையாது. நீங்க வரல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போறதுக்கு தான் பாப்பாங்களே தவிர, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய கம்ஃபர்டபுள், உங்களுடைய விருப்பம், இதை பத்திலாம் உங்களுக்கு கவலையே இருக்காது. அதை பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க. நம்மள ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அங்க லவ்வே இருக்காது, அது லவ் கிடையாது. ஆனா உண்மை அட்ராக்ஷன் லவ் மாதிரியே இருக்குங்க, டிஃப்ரெண்டா கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஒரு சிலர் ரொம்ப அன்பா இருப்பாங்க, உங்களுக்காக என்ன வேணா செய்வாங்க, எவ்வளவு வேணா பணம் செலவழிப்பாங்க, எவ்வளோ வேணா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இது லவ்லயும் இருக்கும், இது அட்ராக்ஷன்லயும் இருக்கும், டிஃப்ரெண்டே கண்டுபிடிக்க முடியாது, ஒரே மாதிரி இருக்கும். ஆனா எப்படி இது லவ் தானா, இது அட்ராக்ஷன் தானா எப்படி தெரியும் அப்படின்னா, அவங்க இன்டென்ஷனை வச்சு. இப்போ அவங்க ஒரு சின்ன வயசுல ஒரு பொம்மைக்கு ஆசைப்படுறாங்கன்னு வைங்களேன், அந்த பொம்மை அடைஞ்சே தான் ஆவேன் அப்படின்னு அவங்க அவ்வளோ அதுக்கு எஃபோர்ட் போட்டு அப்படியே அழுது அடம்பிடிச்சு வாங்கியிருப்பாங்க. இதே மைண்ட் செட்ல கல்யாண வயசு வருது, அப்பயும் ஒருத்தர் மேல ஆசைப்பட்டு எனக்கு அவங்க வேணும், அவங்க மேல எனக்கு ஆசை இருக்கு, லவ் இருக்கு, அவங்க எனக்கு வேணும், அதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணா போவேன், எவ்வளவு பணம் வேணா செலவழிப்பேன், என்ன வேணா நடக்கட்டும், நான் என்ன வேணா செய்வேன், அவங்க எனக்கு வேணும்.
அவங்களுக்காக நான் என்ன வேணா செய்வேன். இது இன்டென்ஷன் வந்து எப்படி இருக்கு? சுயநலம். எனக்கு வேணும் அவங்க, அதுக்காக நான் என்ன வேணா செய்வேன். ஆனா நம்ம பாக்கறதுக்கு லவ் மாதிரியே இருக்கும், இவ்வளோ நமக்காக செய்யறாங்களே, இது லவ் தானே. ஆனா இது லவ்வே கிடையாது, நமக்காக இல்லை அவங்களுக்காக. இது எப்படி இருக்கும்னா, சரி இருந்துட்டு தான் போகட்டுமே, இப்போ என்ன போச்சு அப்படின்னு தான் தோணும். எப்படி இருக்கும்னா, ஒரு கட்டத்துல கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு கீ கொடுத்த பொம்மை மாதிரி ஆக்கிடுவாங்க. அவங்க ஆசைக்கு நம்ம நடந்துக்கணும், அவங்களுடைய விருப்பம் என்னவோ அதுக்கு நம்ம நடந்துக்கணும். நமக்காக என்ன வேணா செய்வாங்க, ஆனா அவங்களோட ஆசைக்கு தான் நம்ம செயல்படணும். அதை மீறி நமக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும், நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், நமக்குன்னு ஒண்ணு இருக்கே, அதை பத்தி அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த மாதிரிதான் வாழ்க்கை ரொம்ப டாக்ஸிக் ஆயிடுது. நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டத்துல வந்து போய் மாட்டிக்கிறாங்க. ஆனா உண்மையான லவ் எப்படி தெரியுமா? இப்போ நான் அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை, அந்த லவ் பண்ற அந்த பர்சனுக்கு எவ்வளோ பிரச்சனை, நான் அவங்க கூட போனேன் அப்படின்னா அவங்களுக்கு இன்னுமே கஷ்டம் அதிகமாயிடும். அப்படின்னா அவங்களையே பிரியறது கூட நான் தயாராக இருப்பேன். ஏன்னா நான் அவங்க கூட போனேன்னா அவங்களுக்கு கஷ்டமாயிடும். அந்த தியாகம், அந்த தியாகத்தின் பேர் தான் காதல். அவங்களுடைய சந்தோஷத்துக்காக எவ்வளோ வேணா செய்வேன், என்ன வேணா செய்வேன். அவங்களுடைய சந்தோஷம் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். அவங்களுடைய விருப்பம் என்ன, அவங்களுடைய சுதந்திரம், அவங்களுடைய அந்த எண்ணங்களுக்கான மதிப்பு, இதெல்லாம் தான் காதல். ஏன்னா ரொம்ப முக்கியம் இது. அது சின்ன டிஃப்ரெண்ட் தான், அந்த இன்டென்ஷன், அவங்க எண்ணம் என்னவா இருக்கு, இதுதான் பெரிய டிஃப்ரெண்ட். மற்ற எந்த ஒரு உறவுகளுக்குமே இல்லாம காதலுங்கிறது எப்பவுமே அது ரொம்ப தனித்துவம், புனிதத்துவம் வாய்ந்தது. அதனாலதான் தெய்வீக காதல் அப்படின்னு பேரே. வேற எந்த உறவுக்குமே அந்த பெயர் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கல. தெய்வீக காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கடவுளே பாத்தீங்கன்னா சிவம், சக்தி, ராமன், சீதை, கிருஷ்ண, ராதை எல்லாமே பூலோகத்துல வந்து காதலிச்சுட்டு தான் போனாங்க அவங்க மனித வாழ்க்கையில. இப்போ காதலுங்கிறது அவ்வளவு புனிதத்துவம் வாய்ந்தது, அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதனாலதான் கடவுளே வந்து இங்க இறங்கி அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. இல்ல கண்ணன் ராதையுடைய காதல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அவங்க பிரிஞ்சிருவாங்க, அவங்க வாழ்க்கையில வந்து அவங்க ஒண்ணு சேரல, பிரிஞ்சிருவாங்க அவங்க மனித வாழ்க்கையில.
ஆனா அவங்க எண்ணத்தால மட்டும்தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. கண்ணன் ராதையவே நினைச்சிட்டு இருந்தாங்க, ராதை கண்ணனே நினைச்சிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் காதல். ஆனா இது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது தெரியுங்களா? அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, நம்ம மனசுல நினைக்கிற அந்த நினைப்பு, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது, பயங்கர சக்தி. அதுக்குதான் கூடவே இருக்கணும், மணிக்கணக்கா போன் பேசணும், கூடவே சுத்திட்டு இருக்கணும், கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும், இதுதான் காதல் அப்படின்னு நம்ம இந்த சினிமா இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணிருச்சு, இதுதான் லவ் அப்படின்னு. நோ, it's not, இதெல்லாம் லவ்வே கிடையாது. அது அதாவது ஒரு படத்துல கூட சூர்யா சொல்வாரு, சிங்கம் 2 நினைக்கிற அந்த படம், நெஞ்சில வச்சு நினப்புல வாழறது அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாரு. ரொம்ப அழகா இருக்கும் அது, ரொம்ப ரொம்ப ஆழமா பதிஞ்ச ஒரு டைலாக். அவ்வளவுதான். அந்த அந்த நெஞ்சில வச்சு நினப்புல வாழறது இருக்குல்ல, அதுதான் காதல். ரொம்ப அது தூய்மையானது. அதனால அந்த அட்ராக்ஷன் வெர்சஸ் லவ், இந்த டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும். நீங்க உண்மையா சொல்றேன், லவ் வந்து நம்மள ஒரு ஞானியாவே ஆக்கி விட்டுரும். வேற எதுக்குமே ஆசைப்பட மாட்டோம், எதுவுமே தேவையில்லை, இந்த லவ்வே போதும். அவ்வளோ ஒரு மன நிறைவே கொடுக்கும், வேற எதுவுமே இந்த நிறைவே கொடுக்காது. லவ் கொடுக்கும் இந்த மன நிறைவு. எனக்கு இதுவே போதும், திருப்தியா இருக்க, நிம்மதியா இருக்கு, இந்த லவ்வே போதும். அவங்க கூட சேரணும்னு கூட இல்லை, லவ் போதும், அவ்வளவுதான். இது தெய்வீக காதல் மட்டும்தான் கொடுக்கும். ஒரு விருப்பமோ ஆசையோ இது கொடுக்காது. இது இன்னும் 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 அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் இன்னும் அதுக்கு வேணும் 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 வேணும், இது தேடிக்கிட்டே இருக்கும். அந்த காதல் தேடுதல் முடிஞ்சிரும், அந்த காதல்லே நிறைவாகும், அந்த நிறைவை காதல் கொடுத்துரும். இதான் பெரிய டிஃப்ரெண்ட் ரெண்டுத்துக்கும். இந்த டிஃப்ரெண்ட் புரிஞ்சிச்சுன்னா லைஃப் ரொம்ப அழகா இருக்கும். அதாவது நேசிக்கணுங்க, காதல் வேணும் வாழ்க்கையில. காதல் நமக்குள்ள இருக்கும்போது அவ்வளோ நிறைவா இருக்கும் வாழ்க்கை, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எல்லாருமே உண்மையா காதலிக்கணும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.